என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி இன்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த இலை உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை இன்று நிகழ்த்த வேண்டும் என்பது விதியானால் அதை யாரால் மாற்ற முடியும்? என் குழந்தையே, அம்மா நீ தினமும் சொல்கிறாய், எதையாவது தொடச் சொல்கிறாய், இதனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று யோசிக்கிறாயா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன். நீ இப்பொழுது தொடும் பொழுது உனக்கு இது விளையாட்டானதாக கூட தோன்றலாம். ஆனால் நாளை உன் வாழ்க்கையில் இது நடத்தக்கூடிய அதிசயத்தை என்னவென்று கண்டு கொண்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை எனக்கு நன்றி சொல்வாய். எப்பொழுதும் இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கின்ற நேரங்களில் நான் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் எதுவென்றாலும் அதை அத்தனையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்ன நினைத்தாலும் எது நினைத்தாலும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் ஒட்டு மொத்தமாக உனக்கான அத்தனை அதிசயங்களையும் நீ முழுமையாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, எனக்கு மட்டும் ஏன் தாயே இப்படியெல்லாம் நடக்கிறது, நான் செய்த தவறுதான் என்ன என்று சொல்லி நீ ஒருபோதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என் குழந்தையே, தூய்மையான மனது கொண்ட ஒருவர் என்றுமே மற்றவர்களால் வஞ்சிக்கப்படுவது கிடையாது. இந்த கவலைகள் அனைத்துமே வெறும் காணல் நீர் போலத்தான். அதனால் இவை ஓடிக்கொண்டே இருக்கும். நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரிதலில் இருக்க வேண்டும். இல்லாது போனால் இந்த வாழ்க்கை நமக்கு நடத்துவதையெல்லாம் என்னவென்று தெரியாமல் போய்விடும். இந்த நேரம் நான் உன்னோடு சொல்ல வந்திருக்கின்ற விஷயங்கள், இன்று நீ தொட்ட இலை வில்வ இலை, அதை நீ தொட்டதுமே புரிந்து கொண்டிருப்பாய். சிவராத்திரி மற்றும் பிரதோஷத்தினுடைய இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்த வேண்டி அம்மா உன்னை தொடச் சொல்லி இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நான் உனக்காக நடத்தக்கூடிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். என் குழந்தையே, உன்னை சரியாக புரிந்து கொள்ள முடியாதவர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நீ எவ்வளவுதான் விளக்கம் கொடுத்தாலும் அதற்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதனை புரிந்து கொள். ஏனென்றால் நம்முடைய மனது புரியாத யாருக்கும் நம்முடைய வார்த்தைகளும் புரியாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தவுடன் கடவுளை கையெடுத்து வணங்குகின்ற நாம் அந்த ஈசனே கதி என்று நிற்கும் பொழுது அவரிடத்திலிருந்து நமக்கான தீர்வு கிடைத்து விடாதா என்று நீ கண்கலங்கி நிற்கும் பொழுது அந்த ஈசனே உன் முன்னால் வந்து நின்று உனக்கு ஒரு வரத்தை கொடுத்தால் உன் மனது எத்தனை மகிழ்ச்சியில் துள்ளி கொதிக்கும். அதுபோலத்தான் இன்று இந்த வராகியும் உனக்கு அந்த நல்ல விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தை கடந்து வந்த பாதைகளை எல்லாம் எண்ணி இனி ஒருபோதும் கலக்கம் கொள்ளாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதையும் நம்மால் ஒரு நொடியில் மாற்றிவிட முடிவதில்லை. நம் வாழ்க்கை நம் கையை மீறி செல்லும் பொழுதெல்லாம் அதையெல்லாம் நினைத்து நினைத்து நாம் கலக்கமடைந்து கொண்டுதான் இருக்கின்றோம். என்னவானாலும் சரி, என் குழந்தை, எப்படியாவது வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று நீயும் போராடி கொண்டுதான் இருக்கிறாய் அல்லவா? உனக்குள் போராட்டம் என்பது எப்பொழுது எல்லாம் அதிகமாக இருக்கின்றதோ அப்பொழுது இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நாளிலும் நமக்கான உண்மைகளை தேடி நாம் பெற நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் நமக்கு நடத்தி கொடுக்கட்டும். தேவையில்லாத மாற்றங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று சொல்லித் தரட்டும். என் குழந்தை, உனக்கு மனதிற்கு கஷ்டம் என்ற ஒன்று வருகிறது என்றால் அது யார் மீது வருகிறதோ அவர்களிடத்தில் நீ வெளிப்படையாக சொல்லிவிட வேண்டுமே தவிர ஒருபோதும் அதை இன்னொருவரிடத்தில் சொல்லி தேவையில்லாத மன கஷ்டத்தை நீ வளர்த்துவிடக் கூடாது. இப்படி மற்றவர்களிடத்திலும் மன கஷ்டத்தை வளர்க்கும் பொழுது இன்னொருவர் சொல்லி அதை தெரிந்து கொண்டோமானால் அந்த உறவு காலம் முழுவதும் நம்மோடு நிலைக்காமல் சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை பல அதிசயங்களை நமக்கு நடத்திவிட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ சந்தோஷப்பட வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. எதுவுமே இல்லை என்று அழுது புலம்பாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க பழகு. உன்னை என்னாலும் வழிநடத்த நான் இருக்கிறேன் என்பது உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். என் குழந்தைக்கென்று இந்த வராகி சொல்லிக் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பழகிய உறவுகள் எல்லாம் பிரியும் போது கிடைக்கின்ற வலியை விட அந்த உறவு நம் மீது கொண்ட அன்பு பொய் என்று தெரிய வரும் பொழுது கிடைக்கும் வலி மரணத்தை விட கொடுமையானது. இந்த மரணத்தை கூட என் பிள்ளை நீ அனுபவித்து விட்டாய். இந்த மரண வேதனையை என் பிள்ளை அனுபவிக்கும் பொழுதெல்லாம் நாம் எத்தனை ஒரு நம்பிக்கை துரோகத்தை இந்த வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறோம் என்று சொல்லி மிகுந்த மனவேதனை அடைந்திருக்கிறாய்.
எந்த நிலையிலும் இவர்களுக்கு கை கொடுத்து உதவி செய்கின்ற நம்மால் இப்படி ஒரு சூழ்நிலையில் நாம் எந்த ஒரு காயங்களையும் கொடுக்காமல் இருத்து அவர்களுக்கு வருகின்ற இன்னல்களிலும் துன்பங்களிலும் இருந்தும் அவர்களை மீட்டெடுத்து ஒரு நல்வழியை இவர்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்ற நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை இத்தனை பெரிய துன்பங்களை கொடுக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயல்லவா? உன்னுடைய மன வருத்தங்களுக்கெல்லாம் தீர்வினை கொடுக்கும்படி, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் சரியான பதிலடியை கொடுக்கும்படி இன்று ஈசனின் அருள் உனக்கு கிடைக்க வேண்டும். என் பிள்ளையை, ஈசன் முன்னால் நிற்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மனதில் பொய் என்ற ஒன்று இருக்கக்கூடாது. அதுபோல ஈசனை வணங்குகின்றவர்களுக்கு வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக இருக்கும். ஈசனை வணங்குகின்ற பிள்ளைகள் அத்தனை சோதனைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சந்தோஷங்களை நிச்சயமாக அடைவார்கள். ஆரம்பத்தில் சோதனைகளை அதிகமாக கொடுப்பதே உனக்கான சந்தோஷத்தை உன் பின்னால் நின்று உனக்கு கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் சில விஷயங்கள் ஒவ்வொருவர் மனதிலும் நிற்கும். நான் உனக்கு ஒரு கதையை சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். ஒரு பெண் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டாள். அதாவது அவள் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்து சென்று விட்டாள். அவளை ஆன்மாக்களின் உலகத்தில் இரண்டு தேவதைகள் அழைத்துச் செல்கிறார்கள். நீ மக்களுக்கு நிறைய நல்லது செய்திருக்கிறாய். யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பாக சொர்க்கத்தையும் நரகத்தையும் சுற்றி காண்பிக்க கடவுள் எங்களுக்கு உத்தரவிட்டுள்ளார் என்று அந்த இரண்டு தேவதைகளும் அந்த பெண்ணிடத்தில் சொன்னார்கள். முதலில் நரகத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கு ஒரு மிகப்பெரிய சாப்பாடு தட்டு, வகை வகையான சாப்பாடுகள் விதவிதமாக இருந்தும் பசி பசி என்று அங்கிருந்த ஆத்மாக்கள் எல்லாம் ஓலமிட்டு கொண்டிருந்தார்கள். உணவு இருந்தும் அதை உண்ண முடியாத நிலையில் அவர்கள் அங்கே சத்தமிட்டு கொண்டிருந்தார்கள். இவ்வளவு உணவு இருந்தும் ஏன் இவர்கள் பசியாக அழுகிறார்கள் என்று அந்த பெண் அவர்களிடத்தில் கேட்டாள். அதற்கு அந்த இரண்டு தேவதைகளும் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இங்குள்ள விதியின்படி இந்த 5 அடி நீளமுள்ள சாப்பிடக்கூடிய பாத்திரத்தால் மட்டும்தான் சாப்பிட வேண்டும் என்று அந்த தேவதைகள் சொன்னது. அதாவது அவர்களால் இதை தூக்கவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இதை வைத்துதான் சாப்பிட முடியும் என்றால் அது எப்படி அவர்களால் முடியும் என்று கேட்டார். சரி, இதற்கு பதிலில்லை. சொர்க்கத்தை நோக்கி அழைத்துச் சென்றார்கள்.
சொர்க்கத்திற்கு சென்ற அவள் அங்கு அதே போன்று மிகப்பெரிய சாப்பாடு தட்டில் இருந்தது. அதில் விதவிதமான உணவுகளும் இது போன்று நீளமான பாத்திரமும் இருந்தது. இந்த நீளமான கரண்டியில்தான் சாப்பிட வேண்டும் என்ற விதி அங்கு இருந்ததா என்பதனை தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்குள்ள எல்லா ஆத்மாக்களும் பசியார உணவு உண்டு மகிழ்ச்சியாக அங்கே சந்தோஷமாக இருந்தார்கள். இங்கு மட்டும் இது எப்படி நடக்கிறது என்று அந்த பெண் கேட்டாள். அதற்கு அந்த தேவதைகள் என்ன சொன்னது தெரியுமா? இங்குள்ளவர்கள் இது போன்ற பெரிய கரண்டியால் ஒருவருக்கொருவர் பொறாமைப்படாமல் ஊட்டிக் கொள்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொன்னது. அடுத்தவருக்கு கொடுத்தால் அது நமக்கு வந்து சேரும் என்பது தெரியாததனால்தான் இவர்கள் நரகத்திற்கு வந்திருக்கிறார்கள். அடுத்தவர்களுக்கு கொடுத்தால் அது நமக்கு திரும்ப கிடைக்கும் என்று தெரிந்ததனால்தான் சொர்க்கத்திற்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இருக்கின்ற இடம் நரகமாகவும் இவர்கள் இருக்கின்ற இடம் சொர்க்கமாகவும் மாறி இருக்கிறது என்று சொல்லி விளக்கத்தை கொடுத்தது அந்த தேவதைகள். என் குழந்தையே, அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்று உனக்கு புரிகிறதா? எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் யார் மீதும் பொறாமை கொள்ளாமல் அவர்கள் அப்படி இருக்கிறார்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒருபோதும் நாம் வருத்தமடையாமல் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் வருவது போல இந்த வாழ்க்கையிலும் உனக்கான எல்லா விஷயங்களையும் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, நம் எதிரில் இருக்கின்றவர்களுக்கு நம்முடைய உதவி தேவைப்படுகிறது என்றால் அதனால் உனக்கு எந்த இழப்பும் ஏற்பட போவதில்லை என்றால் நிச்சயமாக அந்த உதவியை நீ செய்து கொடு. ஒருபோதும் மறுக்காதே. எப்படிப்பட்ட உதவிகளை செய்யலாம் தெரியுமா? அம்மா எளிமையாகச் சொல்லவா? என் குழந்தையே, நீ எங்கோ ஓரிடத்திற்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று வைத்துக் கொள்வோம். உன் எதிரில் இருக்கின்ற ஒருவர் ஏதோ ஒரு மிகுந்த மனவேதனையில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக்கொள். அந்த நொடி அவர்களுக்கு ஒரு ஆறுதல் தேவைப்படும். ஆனால் அந்த ஆறுதலை யாராலும் கொடுக்க முடியாது. நீ உன் கையை கொண்டு அவர்களின் கைகளின் மீது வைத்து பற்றிக்கொள். அந்த நொடி அவர்கள் கண்ணீரை இதைவிட வேகமாக சிந்துவார்கள். அவர்களின் மனது ஆறுதல் படுகின்றது என்று அர்த்தம்.
சற்று அடுத்த நொடியிலேயே அவர்களின் மனதில் இருக்கின்ற கவலைகள் எல்லாம் நீங்கிவிடும். உன்னை தெய்வமாக பார்ப்பார்கள். நீ கொடுத்த அந்த ஆறுதலை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டார்கள். தனக்கு யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வராகி இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் எப்பொழுதும் நான் உனக்காக நின்று கொண்டிருப்பதை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நான் சொன்ன விஷயங்கள் அர்த்தங்கள் புரியும் என்று நம்புகிறேன். இன்று சிவபெருமானுக்கு உகந்த நாள் என்பதனால் சிவனினுடைய அன்பை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை புண்ணியத்தை தேட வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற பல புண்ணியங்கள் நிச்சயமாக உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பல நல்ல விஷயங்களை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வராகியினுடைய அன்பும் அருளும் என்னவென்று பெற்றுக்கொண்டு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். தாயினுடைய அரவணைப்பு ஒரு பிள்ளைக்கு கிடைத்து விட்டது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்கப் போகின்றது? என் குழந்தையே, சிவபெருமானினுடைய அருள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் வேண்டும் என்றே ஒருவருக்கு உதவி செய்வது போல நடிக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் மனதார நாம் செய்ய வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் நம்முடைய ஆழ் மனதிலிருந்து ஒருவருக்கு செய்து கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது மட்டுமே இந்த வாழ்க்கை இதற்கான அத்தனை நன்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி தேடி வந்து அம்மா சொன்ன விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் என்று நான் நம்புகிறேன். சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் புரிதலை கொடுக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையும் இனிமையாக மாறும். நீயும் ஆசைப்பட்டது போல அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக மாற்றி விடுவாய். இனி எந்த நேரத்திலும் நான் இருப்பதை உணர்ந்து எப்பொழுதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை புரிந்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு அதிசயங்கள் உனக்கு நடக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நன்மைகளும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற எந்த நொடியிலும் நீ நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.